வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five nine five turbo Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five nine five D I turbo Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five nine five D I Sarpanch டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ஹை ஸ்பீடு இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸ் தான் வண்டி இன்ஜினுக்கு இருக்கிறவங்க எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அடி சிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பேக் டயரு, ஃப்ரண்ட் டயரு எல்லாமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப்புங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங் ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃப்ரண்ட் டயரு ஜூமிங்கில் வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த Mahindra five nine five D I turbo Sarpanch டிராக்டருக்கு பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் செட்டிபாளையம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த Mahindra five nine five turbo Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five nine five D I turbo Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.